சுரங்க வாசலை திறந்த கதை.
ஒரு சமயம் விக்ரமாதித்தன் அயல் நாடுகளில் பிரயாணம் செய்து வர கிளம்பினான். அநேக யாத்திரை ஸ்தலங்களையும் கோவில்களையும் நகரங்கள், மலைகள், நதிகள் ஆகியவற்றையும் கண்டு களித்து வரும்போது ஒரு நகரத்திற்கு வந்து சேர்ந்தான். அந்நகரத்தை சுற்றிலும் இரத்தினமயமான சுவர்கள் இருந்தன. ஆகாயத்தை அளாவும் உயர்ந்த மாளிகைகளும் சிவ விஷ்ணு ஆலயங்களும் நகரத்தில் நிறைந்திருந்தன. நகரத்துக்கு வெளியே இருந்த விஷ்ணுவின் கோவில் எதிரில் இருந்த குளத்தில் இறங்கி நீராடினான் விக்ரமாதித்தன். பிறகு கோவிலுக்குள் சென்று பிரார்த்தித்தான். பிரபோ, உன்னை போற்றுவதற்கு மௌனமாக இருப்பதொன்றே சிறந்த வழி என்பதை அறிவேன். வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட விஷ்ணுவை பிரம்மாவினால் கூட சரியாக அறிய முடியாது. உன்னுடைய பாதார விந்தங்களை அன்றி வேறு எதை பற்றியும் பேசுவதும் கேட்பதும் நினைப்பதும் ஆச்சரிப்பதும் இல்லை. ஸ்ரீனிவாசனான புருஷோத்தமா, நான் எப்போதும் உன்னை பூசித்து வரும்படி அருள வேண்டும். கைகளாலோ அல்லது கால்களாலோ செய்தவை செயல், வாக்கு, உடல் ஆகியவற்றால் தெரிந்தோ தெரியாமலோ ஏற்பட்ட என்னுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்துவிடு. ஸ்ரீபதி கருணைக்கடலே, முகுந்தா, என்னை வாழ்த்தி அருள் செய். தெய்வ சன்னிதானத்தில் பிரார்த்தனைகளை முடித்துக்கொண்டு விக்ரமாதித்தன் மண்டபத்தில் வந்தமர்ந்தான். அப்போது வழிபோக்கன் ஒருவன் அங்கு வந்து சேர்ந்தான். ஐயா, தாங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று அவனிடம் கேட்டான் விக்ரமாதித்தன். ஐயா, நானோர் தேசாந்திரி, உலகம் முழுவதும் சுற்றி வருகிறேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று அரசனை நோக்கி கேட்டான் வழிபோக்கன். நானும் உன்னை போன்று ஒரு யாத்ரீகன்தான் என்றான் விக்ரமாதித்தன். அந்த வார்த்தையில் அவனுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. விக்ரமாதித்தனின் அருகில் நெருங்கி வந்து கூர்ந்து கவனித்தான். சுவாமி, தாங்கள் யார்? உங்களிடம் அரச வம்சத்துக்குரிய எல்லா அறிகுறிகளும் தென்படுகின்றன. மகிமை நிறைந்தவர் என்பதை தங்கள் தோற்றமே அறிவிக்கிறது. நீங்கள் ஓர் அரசனாக இருக்க வேண்டுமென்றே நினைக்கிறேன். தலையில் எழுதி வைத்த எழுத்தை சிவன், விஷ்ணு, பிரம்மா இதர தேவதைகளாலும் அழித்துவிட முடியாது என்று சொல்லியிருக்கிறார்களே என்றான் தேசாந்திரி. ஆம் ஐயா, நீங்கள் சொல்வது அனைத்தும் உண்மையே. நான் உஜ்ஜயினி நகரத்து வேந்தன் விக்கிரமன் என்று தெரிவித்த மகாராஜன் மேலும் தொடர்ந்து, விவேகமுள்ள உபதேசம் சிறு குழந்தையிடமிருந்து வந்தாலும் ஒருவன் அதை ஏற்க வேண்டும். நல்ல வம்சத்தவனாக ஒருவன் இருந்த போதும் அவன் நல்ல வயிற்றில் பிறந்தவனாக இருந்தாலும் கெடுதலான யோசனை அவனிடமிருந்து வந்தால் அவற்றை நிராகரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன் தாங்கள் மிகவும் வருத்தமுடையவராய் காணப்படுகிறீர்கள் என்று கேட்டான். என்னுடைய வருத்தத்தின் காரணத்தை தெரிவிப்பதால் என்ன பிரயோஜனம் ஏற்பட போகிறது? நான் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று மிகவும் அலுத்து கொண்டான் அந்த தேசாந்திரி. உங்கள் வருத்தத்தின் காரணத்தை தயங்காமல் சொல்லுங்கள், அதை போக்க என்னால் ஆன உதவியை செய்கிறேன் என்று விக்ரமாதித்தன் மீண்டும் அவனை வற்புறுத்தினான். அரசே, பக்கத்திலே நீலம் என்றொரு மலை இருக்கிறது. அங்கு காமாட்சி தேவி தன் இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறாள்.
கோவிலின் அருகே பூமிக்குள் செல்லும் சுரங்கம் ஒன்று உண்டு. அதன் வாயில் மூடப்பட்டிருக்கிறது. காமாட்சி மந்திரத்தை ஜெபித்தால் அச்சுரங்கத்தின் வாயில் திறக்கும். அதனுள் 8 வித உலோகங்களை தங்கமாக்கும் பாதரசமுள்ள பாத்திரம் இருக்கிறது. 12 வருஷங்களாக நான் தேவியை பிரார்த்தித்து வருகிறேன். சுரங்க வாசல் திறந்த பாடில்லை என்றான் அவன். ஐயா, உங்களுடன் நான் வருகிறேன். காமாட்சி தேவியின் இருப்பிடத்தை காட்டுங்கள். நான் தேவியை பிரார்த்தித்து திருப்தி அடைய செய்து உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன் என்றான் விக்ரமாதித்தன். அவனை தேசாந்திரி அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றான். இரவு இருவரும் மண்டபத்தில் படுத்து உறங்கினர். விக்ரமாதித்தன் நித்திரையிலே தேவி தோன்றி, ராஜன், நீ இங்கு ஏன் வந்தாய்? சுரங்க வாசல் திறக்க வேண்டுமென்றால் 32 லட்சணங்களும் பொருந்திய ஒருவனுடைய இரத்தத்தை கதவில் தெளிக்க வேண்டும் என்று சொல்லி மறைந்தாள். விடித்து எழுந்ததும் விக்ரமாதித்தன் சுரங்கத்தின் அருகில் சென்றான். தன் உடைவாளை உருவி காமாட்சி தேவியை பிரார்த்தித்தான். தேவி, 32 லட்சணங்களும் பொருந்திய ஒருவனின் இரத்தத்தை விரும்பும் பட்சத்தில் இதோ என்னுடைய இரத்தத்தை பெற்றுக்கொள் என்று கழுத்தை துணித்து கொள்ள போனான். அப்போது தேவி நேரில் தோன்றி அரசனை தடுத்து நிறுத்தினாள். மன்னா, உன் செய்கை என்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திவிட்டது. உனக்கு விருப்பமானதை கேள், தருகிறேன் என்று தேவி அருளினாள். தேவி, இச்சுரங்கத்தில் இருக்கும் பாதரசமுள்ள பாத்திரத்தை விரும்பி இந்த தேசாந்திரி 12 வருஷ காலமாக துதித்து வருகிறான். அவன் விருப்பம் இதுவரை நிறைவேறவில்லை. அவன் அபிலாஷையை நிறைவேற்றுவது ஒன்றே போதுமானது என்று வேண்டினான் விக்ரமாதித்தன். தேவியும் அவ்வாறே சுரங்கத்தில் இருந்து பாத்திரத்தை எடுத்து கொடுத்து மறைந்தாள். அவனிடம் விடைபெற்றுக் கொண்டு விக்ரமாதித்தன் தன் நகரம் திரும்பினான். கதையை முடித்த பதுமை போஜராஜனை பார்த்து கேட்டது, ஹே ராஜன், வழிப்போக்கன் எவனோ அடையும் கஷ்டத்தைக் கண்டு மனம் வருந்தி அவனுக்காக தான் அத்துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அவன் விருப்பத்தை நிறைவேறச் செய்தான் எங்கள் விக்ரமாதித்த பூபதி. அவ்விதம் பரோபகார குணமுடைய மகாராஜன் யாருண்டு சொல்? போஜராஜன் பதில் ஏதும் தெரிவிக்காமல் பொழுது அஸ்தமித்து விடவே சிம்மாசனப்படியை விட்டு கீழிறங்கி சென்றான்.
சுரங்க வாசலை திறந்த கதை.
கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ.J.M. Flora.
Shenbagavalli கதை.
கேட்க.
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.